ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் கிறிஸ். நம்ம இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபுட் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை தொடர்ந்து ஃபுட் வ்லாக் போட்டுட்ருக்கோம். அது தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் உள்ள நான் தாங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் சின்னதாக இருக்கும், இங்கே வந்து கொஞ்சம் பெரிய நான். எவ்வளோ ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஊர் காசுக்கு இருபத்தி ரெண்டு ரூபா. ஆனால் நம்ம ஊரில் எண்பது ரூபா பார்த்தீங்களா. அது கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அது மாதிரி நம்ம அதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா நம்ம தால், அப்புறம் நம்மளோட டூனா, சூரை மீன் சொல்லுவோம்ல, அது போட்டிருப்போம். அப்படியே சாப்பிட்டோம், நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு போயிருந்தோம், நல்லா டேஸ்ட்டு. ரொம்ப நாள் கழித்து இந்த சாப்பாடு நம்ம சாப்பிட்றோம், அருமையாக இருந்துச்சு. இது யார் யார் சாப்பிட்ருக்கான்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அது மாதிரி நீங்கள் எந்தெந்த ஊர், நீங்கள் உங்கள் ஊரில் என்ன ஸ்பெஷலான சாப்பாடு இருக்குது, அது மாதிரி நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம தொடர்ந்து வீடியோ போட்டுருக்கோம். நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் கிறிஸ். பாய் பாய்.